Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட யோவானின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 51வது வசனம், John chapter 8 verse 51. ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆமீன். இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நம்ம செத்தே போக மாட்டோமா? அப்படியே இந்த பூமியில் வாழுமா? இல்லை, அதுக்கு அதே அர்த்தம் இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு நாள் மரிப்போம். மரித்தாலும் நம்ம நரகத்துக்கு போகாதபடிக்கு நம்ம ஆத்மா நித்திய ஜீவனை அடையும்படி என்னமா கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு அதன்படி நம்ம நடக்கச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம் இல்லையா, அவர் வார்த்தை நிலை கொண்டு சீஷர்களாகி அவர் சொல்றபடி நம்ம நடந்து வாழ்ந்து காமிக்கச்சு நம்ம இந்த பூமியில ஒரு நாள் மரிப்போம். அவருக்கு சித்தமான அவர் வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதுக்கு முந்தி மரணம் நேரிட்டாலும் நம்ம இங்க மரித்தாலும் எப்படியா நரகத்துக்கு போகாதபடிக்கு அந்த நித்திய ஜீவனை அடையும்படி அவரோடு சேர்ந்து வாழுற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குங்கிறதா இந்த வேத வசனத்தை சொல்றது. அப்படிப்பட்ட பாக்கியம் தானே நமக்கு வேணும். இங்கே பூமியில வாழச்சேவும் நமக்கு இயேசு வேணும். நம்ம மரித்ததுக்கு அப்புறம் அவரோடு நித்திய ஜீவனை அடைந்து அவரோடு கூட பரலோகத்துல வாழ்கிறதா நமக்கு வேணும். அதுக்கான ஒரு அழைப்பு இல்லையா? அதற்காக தானே நம்மளை ஆண்டவர் ரத்தம் சிந்தி நம்ம நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு அவர் ஜீவனை கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பிதாவின் வலது பாசத்துல பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நமக்காக மீண்டும் வரப்போகிறார் இல்லையா? அப்ப நம்ம அதுக்காக ஆயத்தப்படுவோம். அவர் வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். இப்ப நம்ம அந்த பைபிள் ரீடிங் பிளான்லயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம படிக்கிறோம். ஆனா அந்த படிக்கிறபடி நம்ம வாழ ஒப்பு கொடுக்கறச்சே, அவரோட டீச்சிங்ஸ்ல நம்ம நிலை நிற்கிறச்சே, நிச்சயமா எப்படியா நம்ம இங்க செத்தாலும் நம்ம நரகத்துக்கு போக மாட்டோம். நிச்சயமா அவருடன் கூட பரலோகத்துல நம்ம வாசம் செய்வோம். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஒரு விசை தகப்பனே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, மெய்யாகவே மெய்யாகவே தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் கீழ்ப்படிந்து அதன்படி நாங்கள் நடக்கும்போது நாங்கள் மரித்தாலும் ஆண்டவரே அந்த நித்திய நரகத்துக்கு அந்த மரணத்துக்கு நாங்கள் போவதில்லை ராஜா. ஆண்டவரே, ஒரு விசை ஆண்டவரே, இயேசுவின் ரத்தத்தினால பாவம் கழுவப்பட்டு இயேசுவின் நாமத்தினால் ரட்சிப்பு பெற்று ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியானோட அபிஷேகம் பெற்று உமக்குள்ளாக உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாகிய ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மரித்தாலும் ஆண்டவரே அந்த நரகம் இல்லை ராஜா, நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு உம்முடன் ஆண்டவரே மெய்யாகவே அந்த நித்திய ஜீவனை அடைந்து வாழ்கிற அந்த பாக்கியத்தையும் ஸ்லாகியத்தையும் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. அப்படிப்பட்ட பாக்கியம் ஸ்லாகியம் நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.